இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி மூணு. கொஷின் பாருங்கள். வெக்டர் முறையில் cos alpha plus beta equal cos alpha into cos beta minus sine alpha into sine beta என நிறுவுக. இப்போது நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் கொடுத்துட்டாங்க. இதை வந்து வெக்டரை யூஸ் பண்ணி இதே ஆன்சர் நம்ம கொண்டு வரணும். சரிங்களா? வாங்க எப்படின்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போது இதில் கொஷின் பார்த்தீங்கன்னா காஸ் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா கொடுத்துருக்காங்களா? சென்டர் பாயிண்ட் ஜீரோ எடுத்துப்போமா? இப்போ இந்த கோணம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ஃபான்னு எடுத்துப்போம். இந்த கோணம் வந்து பீட்டா அப்படின்னு எடுத்துப்போமா? ரெண்டு சேர்ந்ததை பார்த்திங்கன்னா ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவா? இது செங்குத்து. ஸோ செங்குத்துக்கான சிம்பிள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த புள்ளி வந்து பின்னு எடுத்துப்போம், இந்த புள்ளி கியூன்னு எடுத்துப்போமா? அதே போல் செங்குத்து இது எம், இது எல். சரிங்களா? வெக்டர் பார்த்திங்கன்னா ஓவிலேருந்து பிக்கு, இதே போல் எம்எல்லேருந்து பிக்கு. அதே போல் கீழேயும் வெக்டர் பாருங்கள், திசையில் பார்த்தீங்கன்னா ஓவிலேருந்து கியூக்கு, எல்லேருந்து கியூக்கு சிம்பிள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்போது இதுக்கு எப்படி எழுதலாம்? இது ப்ளஸ்ஸு, இதுவும் ப்ளஸ்ஸு. அப்போ இங்கே எடுத்து எழுதும் போது இது காஸ், இது சைன் எடுப்போமா? அப்போ இங்கே என்ன வரும்? Cos alpha comma sine alpha. இங்கே இது ப்ளஸ்ஸு, இது மைனஸா? இப்போது எக்ஸ் வந்து ப்ளஸ்ஸு, ஒய் வந்து மைனஸ்ஸு. இங்கே எக்ஸும் ப்ளஸ்ஸு, ஒய்யும் ப்ளஸ்ஸு. அப்போது எக்ஸ் மட்டும் தான் ப்ளஸ்ஸு. அப்போ என்ன வரும்? காஸ் இங்கே பீட்டா கமா ஒய் மைனஸா? அப்போது மைனஸ் சைன் பீட்டா. சரிங்களா? எடுத்து எழுதியாச்சா? இதை பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து அலகு ஏன்னு சொல்லுவோம், இது பி அலகுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ எடுத்து எழுதும் போது பாருங்கள், இப்போது எடுத்து எழுதியாச்சு. ஓவை மையமாக கொண்ட அலகு வெக்டர்கள் பாதியில் பார்த்தீங்கன்னா பிக்யூ என்ற இரு புள்ளிகளை எடுத்துக்கொள்க. நீங்கள் பிக்யூன்னு எடுத்துக்கலாம், இல்லை இதுக்கு பதில் ஏபி அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போது பிக்யூ அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு இந்த முக்கோணம் பாருங்கள், இங்கே வந்து கோணம் கொடுத்துருக்குங்களா ஓவில்? அப்போ இது எப்படி எடுத்து எழுதலாம்? கோணம் பார்த்தீங்கன்னா பி ஓ இங்கே எம் மென்ஷன் பண்ணியிருக்கோமா? பட் இந்த கோணம் எடுக்கும் போது நம்ம பிஓ எக்ஸ்ன்னு எடுக்கணும். சரிங்களா?
அப்போது கோணம் பிஓஎக்ஸ், இந்த பிஓஎக்ஸ் வந்து என்னது? ஆல்ஃபா. அடுத்து பாருங்கள், இங்கே கோணம் வந்து சேம் இங்கே ஓல இருக்கா? இதுக்கான கோணம் எப்படி இருக்கணும்? கியூஓஎக்ஸ். சரிங்களா? கியூஓஎக்ஸ் இது என்ன கோணம்? பீட்டா. சரிங்களா? இப்போ ரெண்டும் சேர்ந்தது ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவா? இந்த ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டான்றது எப்படி இருக்கணும்? இப்போ தனியாக எடுத்துக்கிறது பிஓஎக்ஸ்ன்றது ஆல்ஃபா, கியூஓஎக்ஸ்ன்றது பீட்டா. இப்போ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா சேர்ந்து பார்த்தீங்கன்னா பிஓக்யூ, ஏன்னா ஓ தான் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா. அப்போ பிஓக்யூ சேர்ந்தது ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா. சரிங்களா? அப்போது ஆயத்தொலைகள் பார்த்தீங்கன்னா எடுத்து எழுதிக்கோங்க. ஆயத்தொலைகள் P into cos alpha comma sin alpha மற்றும் Q into cos beta comma minus sin beta. புள்ளியில் மென்ஷன் எழுதிருக்குங்க பார்த்தீங்களா? அதான் இப்போ இங்கே எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? அப்போது I vector comma J vector என்ற வெக்டர்கள் அது எக்ஸ் ஒய் அச்சு திசையில் அமைந்துள்ளது. சரிங்களா? இதை வச்சு பாருங்கள். ஃபஸ்ட் நிலை என்ன? ஃபஸ்ட்டு முக்கோணம் கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு முக்கோணம் பிஓஎம்மா. இப்போ ஃபஸ்ட்டு நிலை, ஃபஸ்ட்டு நிலை என்னும் போது முக்கோணம் ஓபிஎம்மா பாருங்க. ஃபஸ்ட்டு முக்கோணம் ஓபிஎம். சரிங்களா? இப்போ ஓபிஎம்னு எடுக்கும்போது பாருங்கள், இங்கே பக்கத்தில் கொடுத்துருக்க டயக்ராம் தான் சேம் இங்கே எழுதியிருக்கேன். இது கர்ணம், இது எதிர்பக்கம், அடுத்த பக்கம்னு சொல்லுவாங்களா? அப்போது இதனுடைய இது ரெண்டுத்தோட கூடுதல் ஓபியாக இருக்குமா? அப்போ எடுத்து எழுதும்போது பார்த்தீங்கன்னா O P vector equal O M vector plus M P வெக்டர்னு வருமா?
O M vector plus M P vector. கர்ணம் அடுத்துள்ள பக்கம் எதிர்பக்கம் ஆட் பண்ணுறீங்களா? இது ஓபி வெக்டர், ஓஎம் எம்பி. சரிங்களா? அப்போது ஓபி வெக்டர் ஈக்குவல் நம்ம முன்னே நம்ம நம்ம எடுத்து எழுதியாச்சு காஸ் ஆல்ஃபா கமா சைன் ஆல்ஃபான்னுட்டு. இது இங்கே வெக்டரில் வந்து நம்ம எழுதும் போது cos alpha i vector plus sine alpha j vector. சரிங்களா? இதை வந்து ஒன்று அப்படின்னு எடுத்துக்க போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா நிலை ரெண்டு. அடுத்து பாருங்கள் நிலை ரெண்டு, ரெண்டாவது முக்கோணமாக இது ஓ, இது பார்த்திங்கன்னா எல், இது கியூன்னு எடுத்துக்கோமா. அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா முக்கோணம் இது வந்து ஓ கியூ எல்லா எடுத்து எழுதிக்கலாமா? முக்கோணம் ஓ கியூஎல். சரிங்களா? அப்போ நம்ம சேம் ஒன்று மாதிரி தான் O Q vector equal O L vector L Q vector. சரிங்களா? எடுத்து எழுதிக்கலாமா? O Q vector equal O L vector plus L Q vector. அப்படின்னும் போது இந்த கியூ பற்றி நம்ம முன்னாடி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். Cos beta comma minus sine beta. இங்கே வெக்டரில் மாற்றி எழுதும் போது இதில் O Q vector equal cos into beta I vector, இங்கே மைனஸ் இருக்கா? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆயிருமா? Minus sine beta into j vector. சரிங்களா? இது ரெண்டு அப்படின்னு எடுக்க போகிறோம். இப்போது ஒன்று கம்மா ரெண்டிலிருந்து இப்போ ரெண்டு நிலை கண்டுபிடிச்சிருக்கோமா? அடுத்து சமப்படுத்த போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஓபி. இப்போ ஓபி வெக்டர், ஓபி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Cos alpha into I vector plus sine alpha into j vector. இது ஒன்று. நீ ரெண்டு பார்த்தீங்கன்னா ஓக்யூ. அப்போது பெருக்கல் இந்த மாதிரி டாட் வச்சிங்கன்னா அங்கே பெருக்கல் அப்படின்னு அர்த்தம். ஓக்யூ வெக்டர்னும் போது இதுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பெருக்கல் இருக்குது. Cos beta i vector minus sine beta j vector. சரிங்களா? எடுத்து எழுதியாச்சா? இப்போது இது என்னங்க பெருக்கல் இருக்கா? பெருக்கல் இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஐ வெக்டர் இருக்கிறது ஒரு தனியாகவும் ஜே வெக்டர் இருக்கிறது தனியாகவும் பிரித்து எழுதிக்கலாமா? அப்ப பிரித்து எழுதும் போது cos alpha I into I vector பெருக்கல் காஸ் பீட்டா ஐ வெக்டர் இது தனியாக இருக்கும். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆகிடும். Sine alpha j vector into sine beta j வெக்டரா? இப்போது இந்த ரெண்டு இதுலேயும் இதுலேயும் ஐ காமனாக இருக்குது, இதுலேயும் இதுலேயும் ஜே காமனாக இருக்கா? தனியாக எடுத்து எழுதிக்கலாமா? Cos alpha into cos beta, அப்போது I vector into I vector minus sine alpha into sine beta உள்ள j vector into j vector. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா I vector into I vector இதனுடைய மதிப்பு ஒன்று. அதே போல் J vector into J vector இதனுடைய மதிப்பு ஒன்று. ஸ்டெப்பு எடுத்து எழுதிக்கோங்க. கா cos alpha into cos beta value ஒன்று ஐ வெக்டருக்கு, sine alpha into sine beta j vector into J vector இதனுடைய மதிப்பு ஒன்று. ஒன்றோட பெருக்கும்போது நமக்கு அதே வேல்யூ தான் கிடைக்கும். அப்போது cos alpha into cos beta minus sine alpha into sine beta. சரிங்களா? இது வந்து மூணு அப்படின்னு எடுக்க போகிறோம். இதுக்கானது ஓபி வெக்டர் இன்ட்டு ஓக்யூ வெக்டருக்கான வேல்யூ பிளாக்ல கொடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா புள்ளி பெருக்கத்துக்கான வரையறைப்படி, சரிங்களா? இப்போது புள்ளி பெருக்கத்துக்கான வரையறைப்படி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா O P vector into O Q vector equal modulus of O P vector into modulus of O Q vector into cos A plus B. சரிங்களா? எதுக்காக இந்த ஃபார்ம் நாங்கள் எடுத்துருக்கோம், நம்ம முன்னே பார்த்துருக்கோம். A vector into B vector அப்படின்னும் போது இது modulus of A vector into modulus of B vector into cos theta. இது ஃபார்முலா இப்படி நம்ம எழுதுவோம் அப்படின்ட்டு. இப்போ அதுபடி இங்கே டீட்டான்ற இடத்துல பார்த்தீங்கன்னா பொதுவாக நமக்கு வந்து சரி இங்கே ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா. சரிங்களா? ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா கோணம் வந்து நம்ம ஆல்ஃபா பீட்டா எடுத்துருக்கோமா, பார்த்தீங்கன்னா ஓபி ஓக்யூ எடுத்துருக்கோமா. இப்போ அதுபடி இந்த ஃபார்மேட்டில் இருக்க O P vector into O Q vector வந்து இந்த ஃபார்மில் ஃபார்மேட்டில் நம்ம மாற்றி எழுதியிருக்கோம். சரிங்களா? அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா இதனோட மதிப்பு மாடுலஸ் ஆஃப் ஓபி வெக்டரோட மதிப்பும் மாடுலஸ் ஆஃப் ஓக்யூ வெக்டரோட மதிப்பும் பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்று. சரிங்களா? சைடில் எழுதிக்கோங்க. அப்போ இங்கே என்ன வருது? இதனோட மதிப்பு ஒன்று பெருக்கல் இதனோட மதிப்பு ஒன்று பெருக்கல் காஸ் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவா. இப்போ ஒன்று ஒன்று இதை பெருக்கலாமே அதே நான் வேறு நமக்கு கிடைக்கும். அப்போது ஓபி வெக்டர் இன்ட்டு ஓக்யூ வெக்டரோடைய மதிப்பு காஸ் இன்ட்டு ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவா. இது நாலாவது கண்டுபிடிச்சது. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சமன்பாடு மூணு சமன்பாடு நாலு மூணு கம்மா நாலிலிருந்து ரெண்டு சமப்படுத்தலாமா? சமப்படுத்தும் போது மூணு கம்மா நாலு எழுதும் போது இங்கேயும் பாருங்க O P vector into O Q vector, இங்கேயும் same O P vector into O Q vector. சமப்படுத்தினா ரெண்டுமே சமம் தான். அப்போது நம்ம ஆர்டராக ஆர்டராக எடுத்து எழுதும் போது cos into alpha plus beta equal cos alpha into cos beta minus sin alpha into sin beta. இப்போது நிரூபிக்க சொன்னாங்களா? எடுத்து எழுதியாச்சா? என நிறுவப்பட்டது. சரிங்களா? ஃபைனலாக பிளாக்ல எடுத்து எழுதிக்கோங்க.